ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தான். என்ன அப்படின்னா நெடுவினா, நெடுவினா சிறுவினா இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து நெடுவினா சிறுவினா தானே படிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறோம் தமிழில். ஸோ 12th ஸ்டாண்டர்டுக்கு நெடுவினா சிறுவினா இதை மட்டுமாவது ஒழுக்கமாக படிங்க. ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கும் ஒரு சிலது கம்மி பண்ணி தர்றேன். நல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ கீழே லைக் பட்டனை டச் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிவிடுங்க, அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்ன அப்படின்னா இயல் 1. ஸோ நான் இயல் வைஸ் எழுதியிருக்கிறேன், சரிங்களா? துணைப்பாடம், உரைநடை, செய்யுள்னு பிரிக்கலை, இயல் வைஸ் எழுதியிருக்கேன். நெடுவினா இயல் 1ல் கவிதையின் நடை, பாரதியின் கடிதம், தமிழின் சீரழமை. இந்த ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க பாருங்கள், இது மூணுமே படிச்சிருங்க. ரொம்ப வீக்காக இருக்கக்கூடியவங்க, சரிங்களா? ரொம்ப வீக்காக இருக்கேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்று செகண்ட் ஒன் மட்டும், கவிதையின் நடை, பாரதியின் கடிதம் மட்டும். இயல் 2 நெடுநல் வாடை, நாலாவது பொறுப்புணர்ச்சின்று. ரொம்ப வீக்காக இருக்க சார் அப்படின்னா பொறுப்புணர்ச்சி மட்டும். இயல் 3 ஆறாவது குடும்பம், குடும்பத்தோட டீட்டெயில், உரிமை தாகம், இது ரெண்டுமே எல்லாருமே படித்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். திருக்குறள் டீட்டெயில் இதுவும் ஸ்கிப் பண்ண முடியாது, இது எல்லாருமே படிக்கணும். செய்நன்றி அறிதல், சினம் காத்தல், ஸோ படிச்சுக்கோங்க. இயல் 4 கவிதை சுராதா, இது வீக்காக இருக்கவங்க படிக்கணும், நல்லா நல்லா படிக்கிறவங்க படிக்கணும். பண்டைய கால கல்வி, இது ரெண்டுமே ஸ்கிப் பண்ண முடியாது. இயல் 5 ஒவ்வொரு நகரத்திற்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, கிராமங்கள் அப்படின்னு இருக்கும். இயல் 5 வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்க. ஸோ படிக்க முடியாதவங்களுக்கு வேணாம், அதாவது ரொம்ப முடியாதவங்களுக்கு வேணாம். ஸோ அடுத்தது, ஸோ இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இயல் 6 உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இயல் 6 14வது கேள்வி திரைப்படத்துறை, இது எல்லாருமே படிக்கணும். அப்புறம் இயல் 6ல் மகா நடிகர், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் துணைப்பாடம் படிச்சுக்கோங்க. திருக்குறள், இது எல்லாருமே படிச்சு தான் ஆகணும். அறிவுடைமை, வாழ்வியல், இது ரெண்டுமே. திருக்குறள் மட்டும் 4லேருந்து ஏதோ ஒன்று வந்துடும். இயல் 7 எளிய மக்களின் அப்படிங்கிறத அந்த கொஸ்டின் படிச்சுக்கோங்க. நிர்வாக வேளாண்மை கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். ரொம்ப வீக்காக இருக்கேன் அப்படின்னா நிர்வாக வேளாண்மை மட்டும் படிங்க. இயல் 8 மயிலியார் எச்ஏ கிருட்டிணனர், அதாவது ரச்சனை யாத்திரிகம், இது எல்லாருமே படிக்கணும். கோடை மழை, இந்த மூணுமே எல்லாரும் படிக்கணும். இயல் 8எல்லாம் வீக் ஸ்டூடெண்ட்டும் படிக்கணும். அடுத்தது நெடுவினா. இப்போ நீங்கள் வந்து நோட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்திருப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் தரேன், சரிங்களா? பயப்படாதீங்க. PDF link. சிறுவினா இயல் 1 சங்க பாடல்கள் கண்டிப்பாக இயல் 1 எல்லாருமே படிச்சிருப்பீங்க. ரெண்டாவது வந்து செம்பருதி மலைமேடி, இது வந்து செம்பருதி அப்படிங்கிறது வரும். மூணாவது எங்கோல் நீர். ஸோ இது மூணுமே படிச்சிருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இயல் 2, இயல் 2 வாடை காலத்தில் அப்படின்னு.
வீக்காக இருக்கவனுக்கும் சேர்த்து சொல்லிகிட்டு இருக்கேன், எல்லாமே படிங்க. பேரிடர் வேளாண்மை இயல் 2, சரியா? ஸோ மழை வெள்ள பாதிப்புகள், இது மூணுமே ஈஸி தான், மூணுமே படிச்சிருங்க. இயல் 3 பண்டைய விரிந்த குடும்பம், சரியா? படிச்சுதாகணும். குகனோடு ஐவராகி அது படிச்சுதாகணும். ஜடாயு படிச்சுதாகணும். எல்லாமே இம்பார்ட்டன்ட். திருக்குறளில் இல்வாழ்க்கை சினத்தால் காக்கும் கெட்டினை. ஸோ இது ரெண்டுமே படிங்க. இயல் 4 நீங்கள் ஆசிரியரானால் அது மட்டும்தான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இயல் 4ல். இயல் 5ல் ராமலிங்கடிகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பங்குனி உத்திர திருவிழா கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். இயல் 6 நாட்டிய அரங்கின் அதுவும் இம்பார்ட்டன்ட். இயல் 6ல் கொஞ்சம் நிறைய இருக்கும். திரைப்படத்தின் சத்தியமாக திரைப்படத்தின் அந்த காட்சிகள் வந்து எப்படி உருவாகுது அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 17வது கவிதை அதுவும் இம்பார்ட்டன்ட். 18வது இது வந்து எல்லாமே திருக்குறளோடது. அறிவின் மேன்மை, மனத்தீட்பம், வானையும் பாப்பையும், ஸோ ஓகேவா, இது பண்பையும் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து இயல் 6. இயல் 6ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 15, 16, 17 மட்டும் இது, சரிங்களா? இயல் 6 அண்டு 18, 19, 20 மட்டும் திருக்குறள். ஸோ ஒரு வேளை நல்லா படிக்க முடியாதவங்க திருக்குறள் இந்த 18, 19, 20 இது 3 மட்டும் வேணாம், இதெல்லாம் படிங்க. சூதுகளும் வேண்டாம், இதுவும் திருக்குறள் தான். நான் சொல்கிறது நல்லா படிக்கிறவங்க படிச்சுக்கோங்க. திருக்குறளோட சிறுவினா இங்கே படிக்க முடியாதவங்க வேணாம். இயல் 7 வேளாண் மேலாண்மை வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதிசய மலர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இயல் 8 மயிலை சீனி இயல் 8ல் கவியெழு வள்ளல் அது ரொம்ப ஈஸி. அடுத்தது கோடை வழங்குவதில் அதுவும் ரொம்ப ஈஸி தான். இயல் 8ல் படிச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே சிறுவினா நீங்கள் தரவாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியும். ஸோ எனிவே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சாகணும், சரிங்களா? ஒரு விஷயத்தை என்ன புரிஞ்சாகணும் அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா படிக்க முடியும்னு நினச்சி படிங்க. நிறைய பேர் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இருக்கீங்க, இன்னுமே ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் சேட் பார்த்தோம் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பசங்கக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது டிஸ்ட்ராக்ஷன் ஓவர் ஆகுது சார். இனிமேல் என்ன டிஸ்ட்ராக்ஷன் வரக்கிறதுக்கு public exam வந்துருச்சு, படிக்கிறவங்க 2 மார்க்கும் 7 to 2 14க்கும் நல்லா கேட்டுக்கோங்க. நெடுவினா சிறுவினா இது 7 to 2 14க்கும் 4 into 3 12க்கும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி மனப்பாட பகுதி இம்பார்ட்டன்ட். மனப்பாட பகுதியில் இம்பார்ட்டனா சார், எது சார் இந்த வருஷம் வரும்? மனப்பாட பகுதி என்னெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. தண்டி அலங்காரம், சரியா? கம்பராமாயணம் 2 பாடலுமே ரொம்ப முக்கியம், சரியா? தெய்வமணி மாலை கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியம். இதில் வெற்றி பெற, ரச்சனை யாத்ரிகம், இந்த 5மே நல்லா படிங்க, ஓகேவா?
சிலப்பதிகாரம். சார் எல்லாமே சொல்கிறீங்க, இந்த 6லேருந்து கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லா படிங்க. ஓகேவா? இது எல்லாத்துலேயும் சொல்லித் தருக்கு. திருக்குறளில் இம்பார்ட்டன்ட் கேட்காதீங்க, எல்லாமே படிங்க, எல்லா அதிகாரமும் படிங்க, ஈஸி தான் 20 திருக்குறள். பட் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணினா கூட தமிழில் 90+ எடுத்துடலாம் 100க்கு. ஸோ 1 மார்க்ஸு நூல்வெளி புக் பேக் நான் மெட்டீரியல் கொடுத்துருக்குறேன், அதில் படிங்க, நூல்வெளியும் படிங்க. ஓகேவா? என்ன வேணாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கமெண்டில் இல்லை, வீடியோவில் வந்து இல்லை, வாட்ஸ்அப்பில் வந்து பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன், டைம் இல்லை. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ என்னவாக இருக்குன்னா 7 to 2 14 section and 4 into 3 12 section, அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது பார்த்துட்டு. Thank you.